Kavithai தலைப்பு பார்த்தா நான் யார்? அன்பிற்கும் காமத்திற்கும் விலை அவன் கொடுப்பது பொறுத்தது. என் மார்புக்கும் என் யோனிக்கும் என் இதழுக்கும் என ஒவ்வொரு உறுப்பிற்கும் தனித்தனி பண மதிப்பீடு. போதி மரத்தில் கொட்டிய குப்பை போலவே என் பெண்மையில் கொட்டப்படுகிறது ஆண்மையின் உயிரணு. கிழிக்கப்பட்ட காகிதத்தை போல் கொட்டி கிடக்கும் ஆணுறைகளை கூட்டி பெருக்குகிறேன். இங்கு பெண்ணுறை மறுக்கப்படுகிறது. அவன் எப்போதும் அதை விரும்பியதில்லை. அவன் ஆணுறை அணியாமல் கழுவிக்கொள்ள விரும்பினால் தந்து விடுகிறான் கருத்தடை மாத்திரை இலவசமாய். பணத்திற்கோ என் சூழ்நிலையோ எந்த நிலைமைக்கு வந்துவிட்டேன். நான் எப்போதும் ஏங்குவது காமமில்லா அரவணைப்பு, ஒரு அன்பின் ஆழ்கடல் முத்தம். இதை உரிமை கேட்க எனக்கு அனுமதி இல்லை. கேட்டாலும் கிடைத்துவிடுமா என்று தெரியவில்லை. அப்படி கேட்டாலும் நீ என் சொந்த மனைவியா என்று செருப்பால் அடித்தாற்போல் பதில் வரலாம். நான் சொன்ன கதை மூலம் நீங்கள் நான் யார் என்று கண்டுபிடித்திருக்க கூடும், விபச்சாரி என்று. உங்கள் கூற்று தவறு. அப்போது நீ யார்? நான் வாடகை மனைவி. அவ்வளோதான்.